கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட மீண்டுமாக உங்களை யாவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு விஷய தேவனை நோக்கி நாம் பார்க்கலாம். வானத்திற்கும் பூமிக்கும் சர்வ உலகத்திற்கும் ஆண்டவராயிருக்கிற பரமபிதாவை, பிதாவாய் தேவனை, குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பரிசுத்தாவின் ஒத்தாசையோடு கேட்கிறோம். வார்த்தை என்னும் மன்னாவினால் எங்களோடு பேசி நடைபெறுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் வசனம் இருபத்தைந்து இருபத்தி ஆறு. ஆமேன். அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன். உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்கவே நீங்கள் சுத்தமாவீர்கள். ஆமேன். உங்களுக்கு நவமான இரு உங்களுக்கு ஆமேன் புதிதான நவமான இருதயத்தை கொடுத்து புதிதான ஆவியை கட்டளையிட்டு ஆமேன் அதுபோல மாம்சத்திலே கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்குறுதி கொடுக்கிறார். அப்படி என்றால் என்ன? நம்ம மேலே சுத்தமான ஜலத்தை தெளிக்கும் போது நாம் சகல அசுத்தங்களையும் நம்முடைய சகல ஆமென் நர நரகலான அசுத்தமான காரியங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் நம்மளிடத்திலிருந்து எடுத்து போட அவர் ஆசைப்படுகிறவராக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே நாம் கர்த்தருக்குள்ளாக அப்படியாக செய்யப்பட முயற்சி செய்வோம். நமக்கு நாமான இருதயத்தை கொடுப்பார், புதிதான ஆவியை கட்டளையிடுவார். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை வைக்க அவர் விரும்புகிறார். அவர் விரும்புகின்ற போது நாமும் இப்படியாக செயல்படுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போமா? நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை இன்னும் மன்னாவினாலே ஆண்டவரே ஒருவரோடு கூட இடைப்படுங்க, வழி நடத்துங்க. துதி கனமை நடத்துவோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.